ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். உங்களில் கமெண்ட் பாக்ஸில் வந்து சிலர் கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அதில் எனக்கு பதில் தெரிஞ்ச இல்லை ஒரு காமனாக வந்து உங்களுக்கு சொன்னால் நிறைய பேத்துக்கு பயனுள்ளும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ரெண்டு மூணு கேள்வியை நான் எடுத்திருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு கேள்வி பார்த்தீங்கன்னா, சார் சிஆர்பிஎஃப்ல ட்ரேட்ஸ்மேனில் இருந்துக்கிட்டு ஜிடிக்கு மாற முடியுமா சொல்லுங்கள் சார் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அப்படி மாறுறதுக்கான வந்து வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ இன்ஃபேக்ட் வந்து ஜிடியில் இருந்துட்டு வந்து டிரைவரு இந்த மாதிரி இதுக்கு மாறதுக்கான சான்ஸ் இருக்குது. சிக்னல் போகிறதுக்கு, சிக்னலில் அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறதுக்கு, ப்ளஸ் டிரைவர் இந்த மாதிரி மாறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட்டு ட்ரேட்ஸ்மேனாக வந்துட்டு ஜிடியில் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து கண்டிப்பாக வந்து கிடையாது. exam எழுதி தான் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ எஸ்ஐக்கு வந்து தேவையா சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. character certificate வந்து எஸ்ஐக்கு வந்து இப்போ சிஏபிஎஃப்ல வந்து எந்த இதில் போனாலும் சரி, எஸ்ஐ வந்து போஸ்ட்டுக்கு போகும்போதும் வந்து character certificate வந்து வாங்கி தான் போகணும். ஏன்னா இது என்ன அப்படின்னா நம்ம மேலே கேஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது ஒரு இதுதான். ஏன்னா வெறும் போலீஸ் வெரிஃபிகேஷன் இப்போ ஆடியோ வரலும் போயிட்டு அவங்க சைன் பண்ணுறாங்க, இல்லை டிஎம் வரலும் போயிட்டு சைன் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அவங்க பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து கேஸ் இல்லை அப்படிங்கிறது உறுதிமாறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். ஆனால் C S F call letter and mail எதுவும் வரல ஸ்டில் அப்படின்னு சொல்லி சிலது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய ட்ரைனிங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துறாங்க. இது ஒரு பெரிய ப்ளஸ். ரோஜ்கார் மேலே நடந்ததுனால பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சென்டரில் வந்து ஒன் ஹவர்ஸ் ட்ரைனிங் ஸ்டார்ட் ஆகுது நிறைய ஃபோர்ஸில், அதாவது Crpf, ஐடிபிபி இந்த மாதிரிலாம். சில முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் இப்போ Crpf வந்து ஜனவரியில் ஸ்டார்ட் ஆகலாம், இப்போ சிஎஸ்எஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் ஸ்டார்ட் ஆகலாம். இந்த மாதிரி வந்து லேட்டாக வேரியேஷன் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மோரலஸ் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபோர்ஸுமே வந்து அந்த ஒரு டைமிங் ஜாயினிங் லெட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ட்ரைனிங் வந்து இதை பற்றி நீங்கள் கவலை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதாவது கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் சரி கண்டிப்பாக எல்லாமே வந்துடும். ஐயோ அவங்களுக்கு வந்துருச்சு எனக்கு வரலையே அப்படிங்கிறத எதுவும் கிடையாது. அந்தந்த ஃபோர்ஸ் அவங்க ட்ரைனிங் சென்டர் ரெடி பண்ணுறது, ஆடம் ஒர்க், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க் அதெல்லாம் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் சரியாக பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் டைம் தேவை. ஸோ அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கலாம். அடுத்தது இது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான கேள்வி. சார் எஸ்பிஐயில் வந்து ஜாயின் அக்கௌண்ட் கொண்டு போகணுமா இல்லை வந்து நார்மல் அக்கௌண்ட் போதுமா அப்படின்னு சொல்லி. நீங்கள் வந்து ஜாயின் அக்கௌண்ட் கொண்டு போகிறது பெஸ்ட்டு. இன்கேஸ் வந்து நீங்கள் நார்மல் அக்கௌண்ட்டில் நீங்கள் இண்டிவிஜுவல் அக்கௌண்ட் மட்டும் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா உங்களைய நிச்சயம் வந்து ஜாயின் அக்கௌண்ட் பண்ண சொல்லுவாங்க. ஓகே, ஸோ அதனால் வந்து இங்கேருந்து போகும்போதே வந்து அம் அப்பா அம்மாவில் சேர்க்குறதா இருந்தாலும் சரி, மேரேஜ் ஆகலைன்னா அவங்கள பேரண்ட்டில் சேர்க்குற மாதிரி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா அது மேரேஜ் ஆயிருந்துச்சுன்னா ஒய்ஃபை வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேண்டட்டரி. ஏன்னா அப்படின்னா நம்ம நம்மளுடைய ஒர்க்கிங் பீரியடில் வந்து ஏதாவது நமக்கு ஏதாவது ஆகும் பொழுது நமக்கு சேர வேண்டிய பணம் வந்து டேரெக்டாக அவங்களுக்கு போய் சேர்ந்துடணும். அந்த ஒரு இதுக்காக தான் இது ஒரு முக்கியமாக பண்ண சொல்கிறது. ஸோ அவசியம் நீங்கள் ஜாயிண்ட் அக்கௌண்ட் பண்ணிட்டு போகிறது பெட்டர். ஸோ இதில் வந்து நிறைய பேர்த்தோட கேள்வி வந்து Crpf எப்போ ஜாயின் பண்ணலாம் சார், டுவெண்ட்டி டூ முன்னாடி வந்து ஜாயின் பண்ணலாமா அப்படின்னு. சிலர் வந்து சிலருக்கு வந்து எக்ஸாம்ஸ் அந்த மாதிரி இருக்கனால ஒரு நாள் ரெண்டு நாள் லேட்டாக போகலாமா அப்படின்னு சொல்லி. இதில் வந்து நீங்கள் வந்து அவங்க கண்ட்ரோல் ரூம் நம்பர் கொடுத்துருக்காங்க, அவங்ககிட்ட வந்து பேசிக்கோங்க. இப்போ முன்னாடி ஜாயின் பண்ணாலும் பெரிய வந்து தப்பு இல்லை. ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடி கூட போகலாம். இருந்தாலும் போகிறதுக்கு முன்னாடி கண்ட்ரோல் ரூமில் வந்து பேசுங்க. ஏன்னா த நீங்கள் வந்து சென்னையில் தான் போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தமிழ்லேயே வந்து பேசுவாங்க. இல்லை வேறு எங்கேயாவது இருந்துச்சு அப்படின்னா இங்கிலீஷில் பேசினா கூட அவங்க பதில் சொல்லுவாங்க. இல்லை தெரிஞ்சவங்ககிட்ட கொடுத்து கூட ஏதாவது உங்களில் அண்ணன் தம்பி அந்த மாதிரி சென்ட்ரல் ஃபோர்ஸில் ஒர்க் பண்ணால் அவங்ககிட்ட பேசினா கூட கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் வந்து முன்னாடி இப்போ ஒரு நாள் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி போகிறதும் பெட்டர். ரொம்ப லேட்டாக போக வேணாம். ஏன்னா வந்து அதுவும் சில பிரச்சனையை வந்து ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அது வந்து உங்களுடைய சாமர்த்தியம் தான். ஒரு நாள் லேட்டாக போகிறதுனாலும் அது உங்களுடைய சாமர்த்தியம் தான். அதனால் பெரிய ப்ராப்ளம் இல்லை. பட் ப்ராப்ளம் ஆனிச்சுனாலும் அதை சமாளிக்கிற அளவுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். இதில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, அதாவது அந்த character certificate வாங்குறதுலேயே ஆடியோ சார் ஆடியோ டேரெக்டாக சைன் போட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி. டேரெக்டாக வந்து நிச்சயம் போட மாட்டாங்க. ஏன்னா வந்து உங்களைய பற்றி வந்து எப்படி தெரியும் அவங்களுக்கு? நீங்கள் இதோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா உங்கள் மேலே எந்த வழக்கும் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். ஸோ அப்படிங்கிற வந்து டேரெக்டாக வந்து எப்படி போடுவாங்க? அந்த விஓ, நம்மளுடைய ஆர்ஐ, தாசில்தார் இவங்கெல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் நிச்சயம் போடுவாங்க. அதாவது உங்களுடைய போலீஸ் வெரிஃபிகேஷன் வந்து ஆயிருக்கணும். அந்த ஒரு நன்னடத்தை சான்று மட்டும் கிடந்துச்சுன்னா எல்லாருமே போட்டுருவாங்க. பட் ப்ராப்பராக போகிறது தான் பெட்டர். அவங்க தான் வந்து அப்படி போனால் தான் வந்து போடுவாங்க. டேரெக்டாக வந்து நெக் மேக்ஸிமம் போட மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு வந்து நீங்கள் எல்லாம் அதெல்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் உங்கள் மேலே ஏதாவது கேஸ் இருக்குன்னு தெரிய வந்துச்சுன்னா அந்த ஃபோர்ஸ் வந்து அந்த பர்ஸ் கன்சர்ன் பர்சன் மேலே வந்து ஒரு புகார் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படிங்கிறத வந்து அவங்க அந்த இந்த மாதிரி ரிஸ்க்கை யாருமே எடுக்க மாட்டாங்க. ஸோ இதில் வந்து கேட்டுருக்காங்க, ஜாயின் பண்ண டேட்டில் இருந்து கவுண்ட் ஆகுமா? நிச்சயம் அப்படி தான். ஜாயின் பண்ண டேட்லேருந்து உங்களுடைய சர்வீஸ் வந்து கவுண்ட் ஆகும்.